திக்ர், தஸ்பீஹ், இஸ்திக்ஃபார் மூணும் இருக்கு இந்த துண்டுக்குள்ள. லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு அல்லாஹ் இல்லை. நாங்களும் அப்படிதான் அல்லாஹ் கிட்ட சொல்லணும். சுப்ஹானக், நீ தூய்மையானவன் யா அல்லாஹ், நான் அநியாயக்காரன். இந்த துவாவுடைய பவர் என்ன தெரியுமா? வானத்துல என்ன பார்ப்பாங்க? உலகத்துக்கு வந்த மலக்குகள் வானத்தை நோக்கி செல்றதால சூரிய வெளிச்சம் பூமிக்கு அவசரமா வராது. சூரியனுடைய சூடு சுடர் இல்லாம இருக்கும். ஏன்? பூமிக்கு வந்த மலக்குகள் எல்லாம் மேல போகணும். இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ராக இருந்தால், தேடி வந்திருக்கின்றோம், லைலத்துல் கத்ராக இருந்தால் இன்றைய இரவோடு எங்களுடைய அமல்கள் 80 ஆண்டுகளை தாண்டி சென்றுவிடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ். تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையில் தரக்கூடிய சில சந்தர்ப்பங்கள், அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் புத்திசாலிகள். அந்த சந்தர்ப்பத்தை கிடைத்தும் பயன்படுத்தாமல் விட்டவர்கள்தான் நஷ்டவாளிகள். யஅலமூன லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா. அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் சிலருக்கு உலகத்துடைய வெளிரங்கம் மாத்திரம்தான் தெரியும். உலகத்துடைய வெளிரங்கம் மாத்திரம்தான் அவர்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. சகோதரர்களே, இந்த ரமதானிலே இந்த கடைசி பத்திலே அல்ஹம்துலில்லாஹ் 21ஆம் நோம்பிலிருந்து நாங்கள் இஅ்திகாஃபை தொடங்கி இன்று வரை